மோட்ரு அஞ்சு ஹெச்பி ஐம்பது ஸ்டேஜு இறக்கிட்டுருக்காங்க. ஒன்னே கால் டெலிவரி. வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் மன்னேரி வில்லேஜில் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நூறு what BLDC அறநூறு அடியில் இறக்கி கொடுத்துருந்தோம். போரில் சேர் சேராக தண்ணி வருது, ட்ரை ஆகுதுன்னு சொல்லிட்டு ரீபோர் ஆயிரத்தி நாற்பது அடி போரு, தொள்ளாயிரத்தி பத்து அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். அஞ்சு H P A C motor three phase டேரோ ஐம்பது ஸ்டேஜ் மோட்டார் ஒன்னேகால் டெலிவரி. காலையில் பத்து மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஒன்னேகால் தண்ணி மட்டம் வந்து அறநூறு அடியில் தான் நிற்கிது. அறநூறு அடி வரையும் போர் எம்டி. தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. சேறு தெரியுது, சிவப்பு சேறு வந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி அந்த மோட்டார்லேயும் அதே மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. பேனல் வாரி பிராண்டு எட்டு பேனல் நானூற்றி ஐம்பதில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அந்த சைடு வாரி பிராண்டு தான் நாலு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போது மொத்தம் பன்னெண்டு பேனல், இப்போ நாலு பேனல் புதுசாக போட்டிருக்கோம். இது வந்து கிணத்து மோட்டார். இங்கேருந்து ஒரு நானூறு அடி தூரத்தில் கிணறு இருக்குது. ஆயிரத்தி இரநூறு what BLDC. அதுவுமே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டுருக்கோம். ஒரு வருஷம் இல்லை, டிசம்பர் மாதம் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சேஞ்ச் ஓவர் இப்போ மேலே இருந்ததுன்னா போர் மோட்ரு ஓடும். கீழே சேஞ்ச் ஓவர் கீழே இருந்ததுன்னா அந்த கிணறு மோட்டார் மூணு பேனலில் மட்டும் ரன் ஆகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் கம்பைனர் வச்சுருக்கோம். இன்னும் க்ளோஸ் பண்ணல கவர் எதுவுமே. Twenty five amps D C M C breaker. இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போட்ட மூணு போல். மொத்தம் நம்ம இதுக்கு வந்து ஆறு போல் தான் போடுவோம். இங்கே ஒம்பது, ஏன்னா ஆல்ரெடி ஆறு போட்டிருந்தோம். இப்போ அப்படியே வெல்ட் பண்ணி ஜாயின் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. மோட்டார் அஞ்சு H P A C motor three phase stage ஐம்பது ஸ்டேஜ். வாட்டர் மேக்ஸிமம் ஐயாயிரம் லிட்டர், மூணு டு ஐயாயிரம் லிட்டர் வரும். கப் டைப் தான் pump. Tube type, cup type ரெண்டு டைப் வரும். டியூப் டைப் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக வரும். சே மோட்டர் காஸ்ட் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கம்மியாக இருக்கும். அதே கப் டைப்னால் நாலாயிரம் ஐயாயிரம் அதிகமாக இருக்கும். பம்பு எல்லாமே அவங்களே எடுத்துகிட்டு வந்து மோட்டர் எரெக்ஷன் பண்ணிட்டாங்க. ஃப்ரீக்வன்சி நாற்பத்தி ஒன்றில் ஓடிக்கிட்டு இருக்கு. எஸ்கா we thousand தான். ஆம்ஸ் ரேட்டிங் ஏழு புள்ளி ஒன்பது ஏழு புள்ளி எட்டு அந்த ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கு. கேப்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, இந்த டிரைவு, லேபர் மட்டும்தான். பில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சில்லரை வந்திருந்தது. ஏன்னா ஆல்ரெடி இது எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் கம்ப்ளீட் செட்டப் போட்டு கொடுத்தாங்கன்னா அஞ்சு ஹெச்பிக்கு ரெண்டு ஐம்பத்தஞ்சு டு ரெண்டு அறுபதில் பண்ணி கொடுக்குறோம். சோலார் மட்டும், solar V F D structure labour lightning அரெஸ்டோட. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் மோட்ரு ஒயர் பைப்லாம் அவங்களே எரெக்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
ஆ சொல்லுப்பா. ஆ இப்போ போ.
தண்ணி அங்கேருந்து ரெண்டரை இன்ச் பைப்பில் இங்கே வந்து தொட்டியில் ஸ்டோரேஜ் ஆகுது. ஆல்ரெடி இருந்த பழைய மோட்டார் தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. சம்புக்குள்ளே ஸ்டோரேஜ் பண்ணி இங்கேருந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி நல்லாவே ஊற்றிக்கிட்டு இருக்கு. பைப் சின்னதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸ் பண்ணிருக்கும். ரெண்டரை பைப்பு.
தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. எட்டு ஆம்ஸில் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது ஓரளவுக்கு தண்ணி தெளிஞ்சிருக்கு. அது இந்த பக்கம் ஃபுல்லாகவே தீவன புல்லு மாட்டு பண்ணை தான். ஃபாரஸ்ட் ஏரியா ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி பன்னெண்டு பேனல் மொத்தம். சுற்றியுமே இங்கே டவர் கம்பம் தான் இருக்கும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.